ஈரானுக்கு எதிராக களமிறங்கும் அமெரிக்கா, உத்தரவுகளுக்கு காத்திருக்கும் படைகள், யோசனையில் ட்ரம்ப். இஸ்ரேல் ஈரான் போரில் அமெரிக்கா தலையிட இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதற்கான யோசனையில் ட்ரம்ப் ஆழ்ந்திருப்பதாகவும் விரைவில் தாக்குதலுக்கான உத்தரவு கொடுக்கப்படலாம் என்றும் சொல்லப்படுகின்றது. இஸ்ரேலிய வெளியுறவுக் கொள்கை நிபுணர் பேராசிரியர் அம்னோன் ஆரன் பிபிசி ரேடியோ ஃபைவ் லைவில் பேசும்போது ட்ரம்பிடமிருந்து விரக்தியான வார்த்தைகள் வெளிவந்தவாறு இருக்கின்றது. இது அவர் ஒரு முக்கியமான எல்லையை தாண்டி விட்டதை உணர்த்துகின்றன. இதனால் பின்வாங்குவது மிகவும் கடினம் போல தெரிகிறது. இந்த மோதல் தொடங்கியதிலிருந்து அமெரிக்கா போரில் ஈடுபடுவதற்கு மிக அருகில் உள்ளது என்று கூறியுள்ளார். அதேபோல அமெரிக்காவுக்கான முன்னாள் இஸ்ரேலிய தூதர் மைக்கேல் ஓரன், மத்திய கிழக்கு நாடுகளில் அமெரிக்காவின் இராணுவ நிலைகள் இருக்கின்றன. இதன் மீது ஈரான் தாக்குதல் நடத்தினால் ட்ரம்ப் போரில் தலையிடலாம். நேற்று வரை போர் நிறுத்தம் குறித்து பேசிக் கொண்டிருந்த அவர் தற்பொழுது திடீரென போரின் முடிவை பற்றி பேசத் தொடங்கியுள்ளார் என்று கூறியுள்ளார். அவர் சொல்வது உண்மைதான். ஜி செவன் மாநாட்டில் கலந்து கொண்ட ட்ரம்ப் செய்தியாளர்களிடம் பேசுகையில், எனது இலக்கு ஒரு முடிவு, உண்மையான முடிவு, போர் நிறுத்தமல்ல என்று கூறினார். மத்திய கிழக்கு நாடுகளில் அமைதியை நிலைநாட்ட வேண்டும் என்று மேற்கு நாடுகளின் தலைவர்கள் பலர் கேட்டுக்கொண்டிருந்தனர். இதற்கிடையில்தான் முடிவு பற்றி ட்ரம்ப் பேசியிருக்கிறார். அவர் பேச்சு ஒரு பக்கம் நிலைமையை மோசமாக்கி வரும் நிலையில் மறுபுறம் அமெரிக்க படைகளின் நடவடிக்கை கவனம் பெற்றிருக்கின்றது. அதாவது அமெரிக்காவிலிருந்து இராணுவ விமானங்கள் ஐரோப்பிய நாடுகளுக்கு நகர்த்தப்படுகின்றன. கடந்த மூன்று நாட்களில் அமெரிக்காவின் விமான தளங்களிலிருந்து குறைந்தது முப்பது போர் விமானங்கள் ஐரோப்பாவிற்கு மாற்றப்பட்டுள்ளன. இந்த விமானங்கள் எல்லாம் இஸ்ரேலுக்கு ஆதரவாக களமிறக்கப்பட்டிருக்கின்றதா என்று கேட்டால் அதற்கான தெளிவான பதில் இன்னும் கிடைக்கவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். இந்த மோதலுக்கு வாய்ப்பு நிறைய இருக்கிறது. ஏனெனில் ட்ரம்ப் வாயை வைத்துக் கொண்டு சும்மா இருக்கவில்லை. ஈரான் நாட்டு தலைவர் அலி கமேனி குறித்து கூறுகையில், அவர் எங்களுக்கு ஒரு எளிய இலக்குதான். ஆனால் அவர் தற்பொழுது பாதுகாப்பாக இருக்கிறார். அவரை நாங்கள் கொல்ல விரும்பவில்லை. பொதுமக்கள் மீதோ அல்லது அமெரிக்க ராணுவ வீரர்கள் மீதோ ஏவுகணைகள் வீசப்படுவதை நாங்கள் விரும்பவில்லை. எங்களுடைய பொறுமைக்கு ஒரு எல்லை இருக்கிறது என்று பேசியிருக்கிறார். இந்த பேச்சால் ஈரான் சூடாகி இருக்கின்றது. அமெரிக்காவின் இராணுவ தலையீடு ஈடு செய்ய முடியாத சேதத்தை ஏற்படுத்தும். ஈரான் நாட்டு மக்களையும் வரலாற்றையும் அறிந்தவர்கள் இந்த நாட்டை மிரட்டும் தோணியில் பேச மாட்டார்கள். ஈரான் மக்கள் சரணடைபவர்கள் அல்ல என காமேனி பதிலடி கொடுத்திருக்கிறார். எனவே இதை கேட்டுக்கொண்டு அமெரிக்கா சும்மா இருக்காது, நிச்சயம் எதிர் நடவடிக்கையில் ஈடுபடும்.